தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்ட வடை தான். ஒரு சில இடங்களில் தட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களில் இதை ஓட்ட வடை அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஓட்ட வடை எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து ஒரு பேனில் வறுத்துக்கிறேன். மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். இது போல் வறுத்து செஞ்சால் மொறுமொறுப்பாக இருக்கும் ஓட்ட வடை. இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து நான் மிக்சியில் அரைச்சிட்டு ஜலிச்சிக்கிறேன். இப்போ ஜலிச்சாச்சு. இப்போது ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக தான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், சேர்க்கலன்னா கூட பரவாயில்ல. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் உப்பு காரம் எல்லா இடத்துலையும் படியும். இப்போது ஊற வச்சிருந்த ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்ச கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மொறு மொறுன்னு இருக்கும் வெண்ணெய் சேர்த்தா. கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அழுத்துனா அமுங்கணும், இந்த மாதிரி பண்ணிக்கணும். கொஞ்சமாக உருண்டை எடுத்துட்டு கையில் நல்லா ஷேப் கொடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா கரெக்டாக நம்ம பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம அந்த ஓட்டை வடையை தட்டிடலாம். இது போல் சின்ன சின்ன உருண்டை எடுத்து கையிலையும் நம்ம தட்டிக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான், கையில் தட்டிக்கலாம்.
இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இதே போல் எல்லாமே உருண்டைகளாக பண்ணிக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து ஒரு கவர் போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே அழுத்தி விட்டோன்னா ஓட்ட வடை ஷேப் ரெடி ஆகிடும். இதே போல் எல்லாம் செஞ்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பேனில் போட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான். ஒவ்வொன்றா இதே மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கணும். எல்லாமே திருப்பி விட்டுடலாம். எல்லா பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பரான தட்டை ரெடி. Thank you.